இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு முறை ஒரு பெரிய கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த சமயம் அக்கப்பலின் தலைவன் கேப்டன் ஜான் கொடிய வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருந்தார். அப்பொழுது மரண பயமும் நித்திய வாழ்க்கையை குறித்த கவலையும் அவரை பிடித்து வாட்டி வதைத்தன. தனக்கு கீழ் பணிபுரியும் முக்கிய அதிகாரியை அழைத்தான். நான் பாவங்களையும் அக்கிரமங்களையும் ஏராளமாக செய்துள்ளேன். அவைகள் எனக்கு மன்னிக்கப்படவும் எனது நித்திய வாழ்வுக்காகவும் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த அதிகாரி தனது கேப்டனை பார்த்து, ஐயா, நான் ஜெபித்ததே இல்லை, எனக்கு ஜெபிக்க தெரியாது என்று கூறினான். கப்பல் தலைவன் சத்திய வேதத்தை கொண்டு வந்தாவது வாசி என்றான். அதற்கு அந்த அதிகாரி வருத்தத்துடன் கேப்டனை பார்த்து, என்னிடம் சத்திய வேதமும் இல்லையே, என்ன செய்வது என்றான். அப்போது அங்கே அந்த கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த தேவ ஊழியர் ஒருவர் முன் வந்தார். கப்பல் தலைவனின் வேண்டுதலின்படி அந்த ஊழியர் வேதாகமத்தை திறந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று அந்த அதிகாரத்தின் ஐந்தாவது வசனத்தை வாசித்தார். உடனே கப்பல் கேப்டன், அங்கேயே நிறுத்திக் கொள்ளுங்கள் ஐயா, எனது தாயார் இந்த அதிகாரத்தை அடிக்கடி வாசிக்க சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தில் எனது பெயரையும் வைத்து ஜெபிக்கும்படி கூறினார்கள். எனக்கோ இதன் அர்த்தம் அப்பொழுது புரியவில்லை. ஆகையால் இதை நான் ஜெபமாக கூற முடியவில்லை. இந்த வசனம் எனக்கு என்ன சொல்லுகிறது, சற்று விளக்கி சொல்லுங்கள் என்று ஆவலுடன் கேட்டார். அதற்கு அந்த தேவ மனிதர், கேப்டன், ஒரு உதாரணம் கூறுகிறேன் கேளுங்கள். என்னிடம் இருந்த விலை உயர்ந்த கண்ணாடி பொருளை என் வேலைக்கார சிறுவன் உடைத்துவிட்டு பிறகு என்னிடம் வந்து அதற்காக மன்னிப்பு கேட்டான். நானும் அவனை மன்னித்து விட்டேன். இப்போது உம்மிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த மன்னிப்புக்கான விலை எவ்வளவு என்று கேட்டார். கப்பல் கேப்டன், போதகரே, அந்த கண்ணாடி பொருளின் விலை எதுவோ அதுவே மன்னிப்பின் விலை. அதாவது அந்த கண்ணாடி பொருள்தான் உமது மன்னிப்பின் விலை என்றார் போதகர்.
கப்பல் கேப்டனை பார்த்து, நீங்கள் சரியாக சொன்னீர்கள், நாமும் பாவம் செய்யும் போதெல்லாம் கடவுளுக்கு விரோதமாகத்தான் பாவம் செய்கிறோம். பிறகு அவரிடம் வந்து சரணடைந்து மன்னிப்பு கேட்டால் அவர் உடனே மன்னித்து விடுகிறார். ஆனால் நம்மை அவர் மன்னிக்க அவர் ஒரு விலையை கொடுக்க வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம். உயிருக்கு விலை உயிர்தான் அல்லவா? எனவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் உயிரை தந்து நம்மை மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார் என்று விளக்கி கூறினார். மேலும் கப்பல் கேப்டனிடம், இப்போது உமது தாயார் சொன்னபடி சொல்லித் தருகிறேன், ஜெபியும் என்றார். கேப்டன் உடனேயே கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பித்தார். தனது பெயரை அழுத்தம் திருத்தமாக கேப்டன் ஜானுடைய மீறுதல்கள் நிமித்தம் இயேசு காயப்பட்டு, கேப்டன் ஜானுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் இயேசு நொறுக்கப்பட்டார். கேப்டன் ஜானுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவின் மேல் வந்தது. இயேசுவின் தழும்புகளால் கேப்டன் ஜான் இப்பொழுது குணமடைகிறான் என்று தேவ மனிதர் சொல்ல சொல்ல கேப்டனும் சொல்லி ஜெபித்தார். ஜெபித்தவுடன் கேப்டனின் இதயம் லகுவானது. கேப்டன் தானாகவே அழுகையுடன் திரும்ப திரும்ப ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்போதே இயேசு தன் பாவங்களை மன்னித்து விட்டார் என்ற நிச்சயமும், இயேசுவின் காயப்பட்ட கரங்களினால் நான் சுகமானேன் என்ற நம்பிக்கையும் கேப்டன் ஜானுக்குள் வந்துவிட்டது. அந்த நாளிலேயே அவரது உடலில் ஏற்பட்ட வியாதி நீங்கி நல்ல சுகத்தை பெற்றுக்கொண்டார். மரண பயமும் நீங்கி தொடர்ந்து தன் கப்பற் பயணத்தை சந்தோஷமாக நிறைவேற்றினார். ஆம், கேப்டன் ஜானுடைய வாழ்க்கை பயணம் கூட புதிய திசையில் பயணிக்க ஆரம்பித்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த மார்க்கத்தவராயிருந்தாலும், கிறிஸ்துவுக்கு விரோதமானவராக கூட இருந்தாலும், அவர் எல்லாரையும் மன்னித்து தங்களுடைய வாழ்வில் சமாதானத்தையும் மாறாத சந்தோஷத்தையும் தர காத்திருக்கிறார். இந்த கேப்டன் ஜானை போல அவரை தேடினால் கண்டு கொள்ளுவீர்கள். அவனுக்கு உண்டானது போல கொடிய வியாதியினாலோ மன நிம்மதியின்றியோ துயரத்திலோ வேதனையிலோ நீங்கள் இருக்கக்கூடும். ஆனால் இனி நீங்கள் அவ்வாறு இருக்க தேவையில்லை. தேவனுக்கு பிரியமில்லாத தவறினை பாவத்தை செய்வதால் நம் வாழ்வில் இத்துன்பங்களால் வாடுகிறோம். அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கவே ஆண்டவராகிய இயேசு காயப்பட்டார், சிலுவையிலே அறையப்பட்டார், கொலையுண்டார். நமக்கு எட்டாத சந்தோஷமான சமாதானமான வாழ்வு கிடைக்கும்படிக்கே அவர் சிலுவையில் பலியானார். இயேசுவின் காயத்தின் தழும்புகள் உங்கள் வியாதிகளை குணமாக்கும் வல்லமையுள்ளது. இன்றே நீங்களும் கேப்டன் ஜானை போல அந்த வசனத்தில் உங்கள் பெயரை வைத்து நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்கள். பூட்டிய அறையில் தனித்திருந்து இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுங்கள். நிச்சயமாகவே நீங்களும் அவரிடம் பாவ மன்னிப்பை பெறுவதோடு இந்த பூமியிலே மன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மறுமையில் தேவனோடு கூட வாழும் பாக்கியமான காரியத்தையும் பெறுவீர்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர அப்பா. பரலோக நம்பிக்கை இன்றி ஆண்டவரே அப்பா வியாதியினாலும் கஷ்டங்களினாலும் தரித்திரங்களினாலும் ஆண்டவரே கடன் பிரச்சனைகளினால் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறோம் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களுடைய மீறுதல்களுக்காக எங்களுடைய அக்கிரமங்களுக்காக என் தேவனை சிலுவையில் அறையப்பட்டீரே தகப்பனே. அப்பா எங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர அப்பா சுகமளிக்கக்கூடிய கர்த்தாவே அப்பா வல்லமை உம்மிடத்திலே உண்டு அப்பா. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் ஆண்டவரே. அந்த விசுவாசத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுத்து கர்த்தாவே பாவத்திலும் சாபத்திலும் வியாதியிலும் இருந்து கர்த்தாவே அப்பா விடுதலையை பெற்று பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.